Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம வந்து கேரட் சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த நேரம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் இப்போ காஞ்சதும் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரியட்டும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. பொரியட்டும் நல்லா. இப்போ காரத்துக்கு மூணு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெண்டு பல் பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு, கரு மாறிடுச்சு. இப்போ வந்து பழமாக ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. பொருள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கேரட் வந்து ஒரு ஒரு கேரட் சின்ன சைஸாக ஒரு கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். இது தாராளமாக ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம். இந்த அளவு எல்லாமே ஒரு மூணு மூணு பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. இப்போ ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வதக்கினதை இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஆட் பண்ணிட்டு நம்ம அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிட்டு தாளினா தாளிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து கொதிக்க விட்டிங்கன்னா அவ்வளோதான் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதேமாரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.